சந்தன சிவகாமி பார்வதி பரமேஸ்வர புண்ணிய சமோதய சமேதய கண கண வந்தன யாகன பிரசத்திய
அந்தன சிவகாமி பார்வதி பரமேஸ்வர புண்ணிய சமோதய சமேதய கண மோச்சன வந்தன யாகன பிரசத்திய.
நிலைவான் கூட்டனே ஆடு நிலையே அலைவானதி பிறையும் சங்கு சக்கர காரக தண்டனே உன்னவாய் கதிரே முன்றுணையே முந்தி பெரும் ஜோதி அல்லவாய் கூத்தனே ஆதிபறையும் நாதனே பன்றுவாய் பரணே பரமசிவலிங்கனே பிரமவாதன முகனே மூன்று முகைத்து ஐந்து முகத்து பஞ்சபூத பிரமனே அன்றுவாய் குடியே என்னை மோட்சமே எருகடுத்து ஜீவனே பரஜோதியில் முக்தியாய் கங்கை கரைந்து நாதியாய் என் குலமே எடுத்து கொள்ளு பரனே. ஐந்து விலையுடை நம்பை பறித்து நாதி பீடங்கடை சித்து மறைந்து மாதன் பீட என்னை ஜோதி கரைந்து அம்பலவானின் சித்து மறைந்து ஏகன் பீடையும் எத்து மறைந்து ஞான பீட்டம் உன்னை புத்து புரிந்து ஆகையில் முக்தி மோட்சமும் கண்டேன் ஆணி பிறவையும் காணியும் கண்டேன். முத்தாலி தேசத்தில் பிள்ளைகள் நாங்கள் சித்தாடும் கூலத்தில் சித்தர்கள் தாங்கள் முத்தாடும் ஞானிகள் பித்து குடைந்து அத்தாடும் மோகம் பெண்ணின் கடைந்து முத்தாடும் தேசையும் மங்கை தெரிந்து மோகம் பித்திலே தாயும் அடைந்து நித்தார் கல்லி எத்தனை சித்தரும் மோகான் பித்தே கண்டது என்ன. ஆடியும் கூத்தனே அந்தனின் சிவனே நாதியின் சங்கரனே நாராயணின் புதலனே மூவருக்கும் மூத்தவனே முக்தியுள் ஞானபதி சித்தரும் கடற்கெளிது சிந்தனையான சக்தி எல்லாம் கண்டதடி உன்னுருவில் ஆதியோ பக்தி அடி நான் உரித்த சக்தி அடி தோளிலே பாவமடி தோல் திசையான் ஆகும்படி சட்டை தோல் உரித்து விட்டேன் சங்கடமும் மறுத்து விட்டேன் முக்தியை தேடி வரும் ஆன்மாவே மோட்சமிட்டேன் அக்கடையும் ஜீவனிட்டேன் அறநிலையும் நாதியிட்டேன் பித்துப்படியான விட்டேன் சிவனே உன்னை பித்தமிட்டேன். அங்கு ஒரு சந்தனமோ நாராயணன் கொண்டு வந்து தேருட சிவவணி தரும் செங்குடையான் பூலகம் காளிகை மச்சமுனி கமலமுனி தேரையரும் நானிலும் அகத்தியரும் திருமூலரும் நான் அறியும் சட்டை முனி எந்திரத்து ஆடியட தட்டை தோளும் முட்டமுனி பவளமுனி கான்குடைத்து கண்ணியன திருமூல கருவாரூர் தில்லையோர் சிவகாமி நன்பிடத்து நாட்டானே மதுரையிலே மீனாட்சி.